திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் ஒரு சிறிய சிந்தனையாக இப்பொழுது திருவாசகத்தில் பதினைந்தாவது திருப்பதிகம் திருத்தோள் நோக்கம் அப்படி என்ற ஒரு பதிகத்துல ஒரே ஒரு பாட்டை இந்த இரவு வணக்கத்திற்காக அடியார் பெருமக்களுக்கு சிறியேன் சிவபாலா சமர்ப்பணம் செய்கிறேன். எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்ததை, எனக்கு சிவபெருமான் கொடுத்ததையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்து இந்த பதிகத்தை ஒரே ஒரு பாடலை ஒரு குறுகிய பதிவாக உங்களோடு நான் பகிர்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் என்னை மன்னித்தருள வேண்டும் அடியார் பெருமக்கள். திருச்சிற்றம்பலம். திருத்தோள் நோக்கம்ங்கிறது வந்து நம்ம மாணிக்க வாசக பெருந்தகையார் வந்து தில்லையில வந்து கொஞ்ச நாள் தங்கியிருக்காரு. அப்படி தங்கியிருக்க காலத்துல இந்த மகளிர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தோலை தொட்டு தொட்டு விளையாடுற ஒரு விளையாட்டு. அந்த மகளிர் சிலர் வந்து தோலை நோக்கி ஆடும் விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை பார்க்கிற நம்ம மாணிக்க வாசக பெருந்தகையார் வந்து அவ விளையாட்டுல வந்து அந்த விளையாட்டுல இம்மைக்கோ மறுமைக்கோ பயன்படாத வெற்று உரைகளான பொருட்களை வச்சு பாடல்களா பாடி அப்படி விளையாடினார்கள். இதை வந்து மாணிக்க வாசக பெருந்தகையார் பார்க்கிறாரு. ஆகா, ஒண்ணுக்கும் இல்லாத நம்மளுடைய சிவபெருமானாருடைய புகழெல்லாம் இவ்வளவு இருக்குதே, அடியார்களுக்கு எப்படியெல்லாம் அவர்கள் அருள் செய்திருக்கிறாரு, எப்படியெல்லாம் ஆட்கொண்டிருக்கிறாரு, அவ்வளவு அவருடைய புகழை பேசுனா இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மையே இருக்கும். ஆனா இவங்க ஒண்ணும் இல்லாத வெறும் வெற்று உரைகளை சொல்லி பாடுறாங்களே அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. சரி, இந்த மாதிரி அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அதனை கண்ட மாணிக்க வாசகர் குழந்தை உள்ளம் படைத்த பெரிய ஞான செல்வரா இல்லையா அவரு. மாணிக்க வாசகர் இதை பார்க்கிறாரு, அவருக்கும் விளையாடணும்னு ஆசை. அப்படி குழந்தை உள்ளம் படைத்த பெரிய ஞான செல்வர் மாணிக்க வாசகர் இந்த பெண்களோடு தாமும் கலந்து அவர்களைப் போலவே பெண்மையாயினார். பெண்மையில் நின்று அப்படின்னா அவரும் பெண்ணாக மாறிட்டாரு. இறைவன் திருமேனி தாங்கி எழுந்து அருளுவதனை திரு அருள் திரு அருள் நோக்கம் நோக்கங்களும் திரு அருள் நோக்கங்களும் அடியார்களை உய்ய கொண்ட திறமும் ஆகிய இவற்றையே பொருளாக கொண்ட இந்த பாடல். அது எல்லாத்தையும் சேர்த்து பாடுறாரு. அடியார்களை உய்ய கொண்ட திறமும் பெருமானாருடைய புகழை சொல்லி இந்த பாடலை வந்து பாடுறாரு. அப்படி இந்த பாடல்களை பாடி விளையாட பணித்தார். அவரும் சேர்ந்து அவங்களோட விளையாடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பாடினதுதான் இந்த திரு தோல் நோக்கம். இந்த பதிகம் பதிகத்துல கண்ணப்ப நாயனாருடைய அருளை வந்து சொல்றாரு. இதுல முதற்கண் இறைவனுடைய இயல்பை கூறும் பெண் இறைவனை இடைவிடாது சிந்தித்து தெளிந்து சிவஞானம் கைவர பெற்று பக்குவ ஆன்மா ஆவாள். அதுதான் மாணிக்க வாசகர். இதுல வந்து இறைவனுடைய இயல்பை கூறும் பெண் இறைவனை இடைவிடாது சிந்தித்து தெளிந்து சிவஞானம் கைவர பெற்ற பக்குவ ஆன்மா, அந்த ஆன்மா தான் நம்ம மாணிக்க வாசகர். மற்ற பெண்கள் எல்லாம் அந்த நிலையில அடிகளார் இருக்கிறார். இவர் வந்து எல்லாருக்கும் சொல்றாரு. அந்த முன்னிற்கும் அந்த பெண்களை அவர்களை எல்லாம் பார்த்து அவங்கள்ட்ட சொல்றாரு. அப்படி பெருமானுடைய புகழ பேசுறாரு. ஆனா அவர்கள் எல்லாமே இந்த பெண்கள் அவர்களை காட்டிலும் பக்குவத்தில் ஆன்மாவிலிருந்து சிவ சிவானுபவ பக்குவத்தில் குறைந்தவர்கள், குறைந்த நிலையில் ஆன்மாக்கள். அவர்களுக்கு இறைவனுடைய இயல்பையும் அவன் ஆட்கொள்ளும் திறத்தையும் அருள் வழங்கும் எளிமையையும் எடுத்து கூறி சிவன் அருளுக்கு வழிப்படுத்துதல் ஆதலின் அனைவரையும் தூய்மையாக்கும் மகா தீட்சையாகின்ற பிரபஞ்ச சுத்தியாகிறது இந்த திருத்தோள் நோக்கம், இந்த பகுதி. அதுல மாணிக்க வாசக பெருமானாரை பத்தி ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. சிறியன் தெரிஞ்ச அளவுல சுருக்கமா பாடி ஒரு இரவு வணக்கத்துக்காக உங்களோட நான் வந்து இதை பகிர்ந்துக்கிறேன். கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு அடியார் பெருமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால அதை விரிவா சொல்லணுங்கிறது இல்லை. ஆனா அன்பே சிவம் அப்படிங்கிறாரு திருமூலர். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலருங்கிறாரு. அப்படி அன்பு சிவபெருமான் அப்படிங்கிறாரு மாணிக்க வாசகரும். அன்பென்னும் ஆறு கரையது புரளெம்பாரு. அப்படி இங்க அன்பத்தான் வெளிப்படுத்தினார் இந்த கண்ணப்பனார். அந்த அன்பத்தான், தூய அன்பத்தான் சிவபெருமான் ஏற்கிறாரு. அதுதான் இந்த பாடலுடைய பொருளாவே இங்க வருது. திருச்சிற்றம்பலம். பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள், பொருட்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய் கலசம் ஊன் அமுதம், செருப்புற்ற சீரடி வாய் கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார், விருப்புற்று வேடனார் சேடறிய மெய் குளிர்ந்தங்கு விருப்புற்று வேடனார் சேடறிய மெய் குளிர்ந்தங்கு அருட்பெற்று நின்றவா தோணோக்கம் ஆடாமோ, அருள் பெற்று நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ.
ஓ திருச்சிற்றம்பலம். பொருள், அதுக்கு இந்த பாட்டுக்கு முதல்ல சுருக்கமான பதில இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல கண்ணப்பர் வந்து சாதனங்களை கொண்டு ஆகம விதியின்படி இயற்றப்படுகின்ற பூசையை போல் விளங்க செருப்பை அணிந்த சிறந்த அடியை நிர்மாலியம் கழிக்கும் கையாகவும் வாயை திருமஞ்சனமாட்டும் கலசமாகவும் தீயில் வெதும்பிய ஊனை நிவேத்தியமாக திரு அமுதாகவும் விரும்பி படைத்த தம்முடைய அன்பின் பெருமையை யாவரும் அறிய உடல் குளிர்ந்து அவ்விடத்தில் திரு அருளை அடைந்து இறைவன் பக்கத்திலேயே நின்றவற்றினை பாடி திரு தோல் நோக்கம் ஆடுவோம் என்றவாறு இந்த பாடலினுடைய பொருள் அமையப்பெற்றது. சிவபெருமானாருடைய அருள் பெற்று அவருக்கு பக்கத்திலேயே நின்னாரு. நீங்க சும்மா வெற்று உரைகளை பத்தி பாடிக்கிட்டு இருக்கீங்களே, தோல் நோக்கம்ங்கிற ஒரு விளையாட்டை மகளிர் எல்லாம் சேர்ந்து, இப்ப மாணிக்க வாசகர் அந்த பெண்களோட பெண்களா சேர்ந்து இவர் வந்து பெருமானாருடைய புகழச் சொல்லி எல்லாரும் சேர்ந்து இந்த விளையாட்டை விளையாடுறாங்க. இந்த கண்ணப்ப நாயனார் அருள் பெற்ற விதத்தை இந்த மகளிருக்கு அவங்கள அவங்களுக்குடைய சிவானுபவம் அதிகமாகறதுக்கும் இவர் வந்து இந்த பாடலை பாடுகிறார். அப்படித்தான் நாம் உய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாடலை இப்ப உங்களோடு நான் பகிர்கிறேன். இது கண்ணப்பர் அன்பை இறைவன் வெளிப்படுத்திய அருமையை கூறி தோல் நோக்கம் ஆடுவோம் என்றவாறு இந்த பாடல் அமைந்தது. கண்ணப்பர் திருக்காலத்தியராகிய குடுமித்தேவருக்கு பூசை செய்ய வாயினால் திருமஞ்சன நீரும் தலையில் பூவும் கொண்டு வந்து சன்னதியை அடைந்து காலத்தியார் திருமுடியில் உள்ள பூவை தமது செருப்பு காலால மாற்றி வாய் நீரை உமிழ்ந்து திருமஞ்சனமாட்டி ஊன் அமுதை திருமுன்பு வைத்து தலைப்பூவை எடுத்து திரு திருமுடியில் சூட்டி வழிபட்டார் என்பது வரலாறு. எப்படி தண்ணி கீழே இருந்து கொண்டுட்டு வரணும். சுவாமி குடுமித்தேவர் நம்ம சிவபெருமான் மலையில இருக்கிறாரு, தண்ணி கொண்டு போக முடியாது. அதனால கையில கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டாரு. முதல்ல பூவை போய் பறிக்கிறாரு. பூவை எப்படா எடுத்துட்டு போறதுன்னு பாக்குறாரு. அந்த பூவை தன்னோட தலையில வச்சுக்கிறாரு. கையில தண்ணி எடுத்துக்கிறாரு, வாயிலையும் தண்ணி எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு போறாரு. போய் பாக்குறாரு, அங்க அந்த சிவகோசரியார் அவரு எல்லாத்தையும் வச்சுட்டு போயிருக்காரு. இவருக்கு அது புரியல, இது யாரா இது இது யாரா வச்சுட்டு போயிருக்காங்களே என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு கையில தண்ணி வாயில தண்ணி. அப்ப என்ன பண்றாரு, கால்ல செருப்பு. சரி இதை எப்படி விளக்குமென்ட்டு தன்னுடைய காலால சிவபெருமான் தலையில இருந்த பூவை அப்படி அகற்றிட்டு கீழே இருந்ததெல்லாம் காலால் அப்படி தள்ளி விட்டு முதல்ல கையில இருக்க தண்ணியை ஊத்தி சுவாமியை கழுவுறாரு. அப்புறம் இந்த திருமஞ்சனம், இந்த வாயில இருக்கிற நீரை வந்து திருமஞ்சன நீராக அப்படி மேல ஊத்துறாரு. அதுக்கு பிறகு இந்த தலையில உள்ள பூவை நம்ம காலத்தி குடுமித்தேவர் தலைக்கு எடுத்து வைக்கிறாரு. அவர் ஏற்கனவே சுட்டு வச்சிருக்கிற அந்த பன்னியினுடைய இறைச்சிய அங்க வச்சு ஊனமுதமாக நிவேத்தியம், சாமிக்கு நம்ம சக்கரை பொங்கல் அதெல்லாம் படைக்கிறோம்ல, அந்த மாதிரி அதை வச்சு படைக்கிறாரு. இதை எல்லாத்தையும் வச்சு அன்பு மேலோங்கி அங்கே சிவபெருமானாரை வழிபடுகிறார். அதனால ஆறே நாட்களில் அவர் முக்தி பெற்றார். ஆக சிவபெருமான் விரும்புவது அன்பு, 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 இதைத்தான் விரும்புறாரு. அத அதனாலதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய பதிகத்துல பாடும்போதும் கண்ணப்பர் கணம்புல்லல் என்று இவர்கள் எல்லாம் உய்வடைந்த போதும் இதனுடைய பெருமை அடைஞ்சு உன்னுடைய திருவடி அடைந்தேன் திருப்புன்கூர் உலானே அப்படின்னு அந்த திருப்புன்கூர் பதிகத்துல அவரு பாடுவாரு. அப்புறம் நம்ம ஐயா உழவார படையாளி திருத்தொண்டர் திருத்தாண்டக வேந்தர், அவருக்கு சொல்லவே வேணாம். கண்ணப்பரை பத்தி நிறைய பாடல்கள்ல பாடிக்கிட்டே வருவாரு. அப்படி இவர்களெல்லாம் ஏன் இங்கே கண்ணப்பரை முன்னுதாரணம் வைக்கிறார்கள் என்றால், அன்பு, சிவபெருமானாரிடத்துல அன்பை மட்டும்தான் நம்ம வைக்கணும். அந்த அன்பைத்தான், தூய அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். அப்ப அதனாலதான் இந்த பா இந்த வந்து மாணிக்க வாசகர் சொல்றாரு. இத கண்ணப்பருடைய அருள் வரலாற்றை மாணிக்க வாசகர் திருவாசகத்துல சொல்றாரு. அததான் சொல்றாரு. அடுத்து அடுத்தது செருப்புற்ற சீரடி வாய் கலசம் ஊனமுதம் விருப்புற்று என்றார். விருப்புற்று என்றது விரும்பி படைத்தது அப்படின்னு சொல்றாரு. பொருள் உணருது இங்க வந்து அவர் விரும்பி படைத்தாரு. வாயை வந்து கலசமாகவும் ஊனை வந்து அமுதமாகவும், ஊனுன்னா கறி, அந்த கறியை அமுதமாகவும் உருவகித்து அடிகளார் சீரடியை நிர்மாலியம், அதாவது கையால் அப்படி படைப்போம் இல்லையா, அப்படி தள்ளி விட்டு எல்லாத்தையும் வைப்போம் இல்லையா, அப்படி நிர்மாலியம் கழிக்கும் கையாக உருவாக்கி உருவகிக்க வைத்தமீன் ஏகதேக உருவ உருவகம். இந்த சேடு அப்படிங்கிறார் இல்லையா, சேடறிய மெய்க்குளிர்ந்துன்னு, சேடுன்னா பெருமைன்னு அர்த்தம், அழகுமாம் அப்படின்னு அர்த்தம். அப்படி பெருமையை உலகமெல்லாம் அறிய திருவடி இன்பத்தை பெற்றவுடன் உளிர் குளிரும் ஆதலால் மெய் குளிர்ந்து அப்படின்னு இங்க பொருள் வருது. அப்படின்னு இங்க பொருள் வருது. ஆக அந்த பாடலை வந்து சிவானந்தம் மீதுர பெறுதலான சிவபோகத்துல அழுந்தி அயல் அன்பை கண்ணில் ஊன்றிய கையோடு நின்ற பேரன்பை பாடி ஆடுவோம் என்றாலாம் பொருள் பற்றி அருள் பெற்று என்பவற்றின் இரண்டாம் வேற்றுமை இங்க வந்து பொருட்புணர்ச்சிக்கான திரியது இயல்பு, இதை வந்து நம்ம வந்து இங்க பொருள் வருது. பொருள் பற்றி செய்கின்ற பூசனை ஆர்க்கிய பாத்திரங்களையும் பத்திர புஷ்பங்களையும் தேடி ஐவகை சுத்திகளும் அமைத்து செய்யும் ஆகம விதி வழுவாத பூசை. அதுதான் பொருள் பற்றி செய்கின்ற பூசை. அவங்க எல்லாம் பண்றாங்கல்ல முறையான பூஜை அது. ஆக அன்பு நெறியில் பூசையாகிய இதுவும் ஆகம நெறிக்கு பூசையாகிய சிவகோசாரியார் பூசை போன்று இறைவனுக்கு உவப்பாக என்பதாம் பழைய உரை. வேதாகம விதிப்படி மந்திர கிரியா பாவனைகள் எல்லாம் வழுவாது செய்கின்ற பூசனை போல விளங்க என்னும் இந்த கண்ணப்பர் பூசைக்கு உகந்த பெருமான். சிறுமியர்களாகிய நாம் ஆடும் தோல் நோக்கத்திற்கு விரும்பி திருவடி அளிப்பான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இப்படி சொல்லி நம்ம விளையாண்டோம்னா சிவபெருமான் அவருடைய பொன்னார் திருவடியை நம்மளுக்கு வந்து அளிப்பார், அருளையும் அளிப்பார் என்பது இந்த பாடலுடைய பொருளாக அமைகிறது. வேடனார் விளங்க விருப்புற்று மெய்க்குளிர்ந்து அருள் பெற்று நின்றவா தோல் நோக்கம் ஆடாமை என்பதை இங்கே பொருள் பார்க்க வேண்டும். செருப்புற்ற சீரடி என்பதற்கு திருக்கோயிலில் சென்ற அடி மிகு சீரினைனா சிறப்பினை உடைய செருப்பு அணிந்த அடியாராகவும் என உரைப்பாரும் சிலருடைய கருத்து அப்படி இருக்கு. பழைய உரை வந்து விபூதி பூசை போல விளங்க வேடனார் சீரடி வாய்க்கமலம் வாய்க்கலசம் வேடனார் சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று சேடத்தை ஊட்ட இறைவன் மெய்குளிர்ந்து திருவருளை காட்டி, இறைவன் வந்து மெய் குளிர்ந்து திருவருளை காட்டி நின்ற, அப்படி நின்றவற்றை பாடி திருத்தோள் கொட்டி பாடுவீர்களாக என்றது இந்த பாடலினுடைய பொருள். ஆக கண்ணப்பர் செய்த அன்பு நெறி அருளை பெறுதற்கு உபாயமாயிற்று என பிரபஞ்சத்திற்கு உபாய சுத்தி உணர்த்துதலின் இந்த பகுதியினுடைய கருத்து விளங்குதலை நம்ம இங்க வந்து பார்க்கணும். ஆக இந்த பாட்டுல கண்ணப்பருடைய அன்பை சொல்றாரு. இதே மாதிரி சுவாமி இன்னொரு இடத்துல சொல்லுவார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டான் சுண்ணப்பொன் நீற்றருக்கே சென்று ஊதாய் கோத்தும்பின். அந்த திருக்கோத்தும்பிலையும் இந்த கண்ணப்பரை பத்தி மாணிக்க வாசக பெருந்தகையார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன் சொல்றாருன்னா, அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அங்க அன்பத்தான் அவரு எதிர்பார்க்கிறாரு. ஆக சிவபெருமானாரிடத்துல நம்ம எந்த நேரமும் சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய அப்படின்னு இந்த மாதிரி பெருமானாருடைய புகழை நம்ம எந்த நேரமும் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு அன்பை அவர்கிட்ட செலுத்தினோம்னா அவர் வந்து பொண்ணு பொருள் எல்லாம் அவர் வெறும் எதிர்பார்க்கலீங்க. முறையாக செய்கின்ற பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் அவர் விரும்பலைங்க. அன்பு தாங்க அவர் எதிர்பார்க்கிறாரு. அதைத்தானுங்க இந்த பாட்டுல வந்து அவர் முக்கியமா சொல்ற கருத்து. ஆக கண்ணப்பர் அளவுக்கு மாணிக்க வாசக பெருமானாலேயே இருக்க முடியலங்கிறது ஒரு கருத்து சொன்னாலும் நாமும் முயற்சி செய்வோம். பெருமானுக்கு உண்மையான அன்பை செலுத்தி வாழ்வில் நாளும் நம்மளுடைய சிவபெருமானாருடைய அருள் பெற்று அவர் அருகிலேயே இருப்பதற்கு முயற்சி செய்வோம். இந்த இரவு வேளையிலே உங்களோடு பகிர்ந்தமைக்கு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பிழை எதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகி நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும். சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.